அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கம்பு மாவு வச்சு சூப்பரான ஒரு இட்லி செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியான ஒரு கம்பு இட்லி செய்யலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் வந்து கம்பு மாவு வந்து 2 கரண்டி எடுத்துருக்கேன். 2 கரண்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். 2 கரண்டி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதோட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வீட்டில் இட்லி தோசை மாவு அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கம்பை வந்து நம்ம கம்பு வந்து கூழாக காய்ச்சி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இட்லி ரெசிபி, தோசை ரெசிபி செஞ்சு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். ரெண்டு கரண்டி வந்து கம்பு மாவு, ஒரு 3 கரண்டி வந்து தோசைலேருந்து இட்லி மாவு எடுத்துருக்கிறேன். இல்லை தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவில் உப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம கம்பு மாவுக்கும் கொஞ்சம் தனியாக உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கம்பில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு வந்து ரொம்ப இது வந்து முக்கியமான ஒரு சிறுதானியம். அதனால தான் வந்து ரொம்ப சிம்பிளாகவே இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய மாதிரி நான் ஒரு இட்லி ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேன். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுருங்க, போதும். 5 நிமிஷம் ஊற விட்டு இட்லி மா தட்டில் ஊற்றி எடுத்தோம்னா சூப்பரான புசு புசுன்னு ஒரு கம்பு இட்லி கிடைக்கிறோம். ரொம்ப இதாக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக சோடா உப்பு மாவு அப்படியே போட்டுக்கலாம். நான் வந்து இதில் சோடாப்புலாம் எதுவும் கலந்துக்கல. ஒன்லி வந்து கம்பும் இட்லி மாவும் தான் சேர்த்துருக்கேன். நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறும் போது இன்னும் கொஞ்சம் மாவு வந்து கெட்டி போடும் நமக்கு. குறிப்பாக பெண்கள் வந்து நம்மளுடைய ஹெல்த்தை வந்து என்றைக்குமே பார்த்துக்க மாட்டோம். அதுக்காக தான் ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு இட்லி ரெசிபி செஞ்சுருக்கேன். இதனோட நம்ம வந்து முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கும் போது இட்லி வந்து இன்னும் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் கேரட்டு, பீட்ரூட்டு எந்த காய்கறி வேணாலும் நம்ம அந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். அதாவது பெண்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, எல்லாருக்கும் சமைச்சு கொடுப்போம். ஆனால் நமக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது. இப்போ நமக்காகவும் நம்ம ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு இன்ஸ்டன்ட் வந்து கம்பு இட்லியை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறிட்டோம். மாவு ஊறணும் இல்லையா, அப்போ தான் வந்து புசு புசுன்னு வரும். இப்போ மாவு ஊறிடுச்சு. நம்ம இட்லி ஊற்றிட வேண்டியதான். இப்போ 2 கரண்டி கம்பு மாவு, 3 கரண்டி தோசை மாவு. இப்போ பார்த்தீங்களா நல்லா ஊறி வந்திருக்கிறது தெரியும் உங்களுக்கு. கட்டிகள்லாம் எதுவுமே இல்லை, மிக்ஸ் ஆகிடுச்சு நல்லாவே.
ஓகே, இப்போ ஊற்றி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஊற்றிடுவோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 இட்லி கிட்ட எனக்கு கிடச்சிச்சு. இதில் 2 கரண்டி கம்பு 3 கரண்டி இட்லி மாவில் வந்து 6 இட்லி கிடச்சிது. தாராளமாக நமக்கு 6 இட்லி போதும். 6 இட்லி அதிகம்தான் நமக்கெல்லாம். இதுக்கு வந்து நீங்கள் எது வேணாலும் தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எது வேணாலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சூடாக சாப்பிட்ணும். சூடாக சாப்பிடும் போது அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆறி போச்சுன்னா கல் மாதிரி ஆயிரும். பார்த்திங்கன்னா 6 இட்லி நமக்கு ஊற்றியாச்சு. இப்போ அது அதில் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா வெந்துருச்சு. ஆவி பறக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ரொம்ப ஆவி வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, கம்பு இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே டைமில் நமக்கு ரொம்ப ஹெல்த்தும் கூட. நல்லா சுட சுட பருப்பு புட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு கம்பு மாவு. இதை வந்து நீங்கள் முத நாளே கம்பு ஊற வச்சு அதோட உளுந்தை சேர்த்து கூட நம்ம செய்யலாம். ஆனால் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுக்காக, இது அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு கம்பு மாவு வச்சு சூப்பரான வந்து ஒரு இட்லி ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சத்துக்கள் நிறைந்த கம்பு இட்லியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.